நான் வரும் வழியில் ஒரு பெருமாள் பக்தர் நல்ல அகலமான நாமத்தை போட்டிருப்பார். அவரை பார்த்து குசலம் விசாரித்தேன். அப்பொழுது அவர் அவருக்கு நடந்த ஒரு விஷயத்தை என்னிடம் சொன்னார். அது என்ன என்றால், சுமார் ஒரு ஐந்து வருடங்களுக்கு முன்பு இந்த சாலையை, ஐந்து வருடங்களுக்கு முன்பு இந்த மைதானம் இல்லை, இதெல்லாம் பார்க்கெல்லாம் இல்லை. யாரோ ஒருத்தன் சைக்கிளில் வந்து மோதிட்டான், கீழே விழுந்துட்டார். என்னன்னே அவருக்கு தெரியல, சுய நினைவு போச்சு. ஒரு ஒரு வாரம் ஜென்ரல் ஹாஸ்பிட்டல் சென்னையில் இருக்கக்கூடிய ஜிஹெச் சென்ட்ரல் ஸ்டேஷன் எதிராக இருக்கிறத அதில் போய் தங்கியிருந்தார். அதுக்கப்புறம் வந்துட்டார். அவருடைய பேத்தி, இப்போ அவருக்கு வயசு வந்து எண்பத்தி அஞ்சு. அவருடைய பேத்தி வந்து இங்கே சுந்தரராஜ பெருமாள் கோயில்னு அகரத்துக்கு பக்கத்தில் இருக்குது, ஜவஹர் நகர்னு சொல்லலாம் அந்த இடத்துல. அங்கேருந்து துளசி தீர்த்தம் வாங்கிட்டு வந்து ஒரு தினமும் கொடுத்தாரு. அவருக்கு எல்லாமே சரியாயிட்டு தான் பழைய நினைவுகள்லாம் வந்துட்டு அப்படிங்கிறத எனக்கு சொன்னார். துளசியின் மகிமை உங்களுக்கு இப்பொழுது புரிகிறதா? துளசி தீர்த்தம் சாப்பிட்டால் நீங்கள் ஜிஹெச்சிற்கு போக வேண்டாம், அவர் சொன்னது தான். சரி அப்படின்னு சொல்லி ஐயான்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். அதில் உள்ள கருத்து என்ன, துளசி நல்லது தான், ஒரு ஹெர்பல் தான். அது வந்து எதை கட்டுப்படுத்தும்னா, இந்த ஆசை, பெண்மேல் இருக்கக்கூடிய ஆசை, காமத்தை கட்டுப்படுத்தும் என்று சொல்வார்கள். ஆனால் அந்த துளசி தீர்த்தத்தை சாப்பிட்டால் மூளை பாதிப்பிலிருந்து விடுதலை கிடைக்கும் என்பது அவர் சொல்லிதான் எனக்கு தெரிய வருகிறது. அதெல்லாம் உண்மை அல்ல, அது நிச்சயமாக உண்மை அல்ல. துளசி தீர்த்தம் அப்படி ஒரு நம்பிக்கை, அவ்வளவுதான். அவருக்கு குணமாயிட்டுது, ஹாஸ்பிட்டலில் போனார், குணமாயிட்டுது. ஒரு இது மூளையில் ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கும், அந்த பாதிப்பு சரியானதுக்கு பிறகு ஞாபகம் வந்திருக்கும். அந்த டயத்தில் இவர் துளசி தீர்த்தம் சாப்பிட்ருக்காரு. அப்படித்தான் நம்ம எடுத்துக்கணும். துளசி தீர்த்தத்தினால நினைவு வந்துடும் அப்படிங்கிறதெல்லாம் அது ஒரு மூட நம்பிக்கை அல்லது அவருடைய நம்பிக்கை. அதற்காகத்தான் இந்த பதிவு.